ஹாய், மைதா மாவு வடை சுட போகிறேன். அதுக்கு தேவையானது வெங்காயம் மட்டும்தான். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி, அவ்வளோதான். சிம்பிளாக வடை செய்யலாம் வாங்க. பச்சை மிளகால விதை எடுத்துக்கலாங்க. விதை போட வேண்டாம் நீங்கள், ஏன்னா குழந்தைகளுக்கு நல்லதில்லை. இப்படி கசக்கினீங்கன்னா எல்லா விதையும் வந்துடும். விதை நம்மளுக்கே நல்லதில்லை, விதை மட்டும் நீக்கிக்கலாம். காரம் அவ்வளோ வேண்டாம். விதை இல்லை, அதனால் பயப்படாமல் சாப்பிட்லாம். காரம் அவ்வளோ தெரியாது, விதை வேண்டவே வேண்டாம். இப்போது கொஞ்சமாக இது போட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மாவு போட்டு பிசைஞ்சுக்கலாம். வடைக்கு ஏற்ற அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பிசைஞ்சுக்கலாம் நல்லா. இந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். மாவில் வந்து ஒன்றா கட்டியாக நிற்காது. நல்லா பிசைஞ்சிட்டேங்க. அவ்வளோதான். இப்போ மாவு சேர்த்திக்கலாம். இது ஆப்பு சோடாங்க. இது கம்மியாக சேர்த்திக்கோங்க, அதுக்கு மேலே சேர்த்தக்கூடாது. ஒரு 1/4 ஸ்பூனு, அதுக்குள்ளேயும் கொஞ்சம் கம்மி மைதா மாவு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த தோசை மாதிரியெல்லாம் ஊற்றிடக்கூடாது. வடைக்கு எவ்வளோ தகுந்த மாதிரி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம். பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஆயில் சூடு பண்ண வேண்டாம், ஒரு லிமிட்டாக இருக்கணும். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு, வடை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. இது சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் அடிக்கடி இதை செய்வீங்க. வாரத்தில் நான் ஒரு டைம் செஞ்சுருவேன், நல்லாயிருக்கும். காரம் கீரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். விதையை எடுத்து போடுங்க, ஏன்னா எல்லாமே பச்சையாக தான் இருக்கும். வெங்காயமும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு திருப்பி போட்டு எடுத்துருங்க. இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மைனஸ் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் அடிக்கடி செய்கிறதுனால சரி ஓகே உங்களுக்கும் சொல்லலான்னு நான் போட்டிருக்கேன். நான் இப்படி தான் திருப்பி போடுவேன். அதே மாதிரி திருப்பி போட்டு செகண்ட் டைமும் அதே மாதிரி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா மைதா மாவுங்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும். அந்த ஒரு கிறிஸ்பித்தனம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்கள், பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்துடலாம். எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க, நம்பி செய்யலாம். பார்த்துக்கோங்க, சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கா? இதுதாங்க சாப்பாட்டுக்கு மெயினாக நல்லா இருக்குங்க.